Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் என்ன கிழமை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமாக வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சனிக்கிழமைனா சனி பயிற்சி, அப்புறம் குரு பயிற்சி, புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இதெல்லாம் முடிந்து வரக்கூடிய சனிக்கிழமை. இந்த பயிற்சிகளை கடந்து வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப அபூர்வமான சனிக்கிழமையாக கருதப்படும். இந்த சனிக்கிழமை நாம் கண்டிப்பாக சில பரிகாரங்கள் செய்யணும், அதுவும் சூட்சமமாக செய்யணும். இந்த சனிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாடு என்ன செய்யணும்னா சனி பகவானுக்கு உகந்த எல் தீபத்தை வழிபாடு செய்யணும். எல் தீபம் கொண்டு நாளை நாள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பாக சனியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சனியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால சூட்சமமாக நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு காரிய அனுகூலமாக இருக்கும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனி பகவான். மறக்காம நாளை நாள் சனிக்கிழமை வழிபாடு வந்து செய்திடுங்க சனி பகவானை. நாளைய இந்த சனிக்கிழமை நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கிறதுக்கு பயணங்கள் நாளை நாள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய ஆசைக்கு என்ன நாளை நாள் பயணங்கள் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் அந்த பயணங்கள் வந்து செய்யலாம். உங்கள் மனதில் ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா கூட அந்த கஷ்டம் போகிறதுக்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுடைய பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கும், புதுவிதமான உத்வேகத்தை கொடுக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு வேகமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப அபூர்வமாகவும் இருக்கும் என்று சொல்லலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறப்பான ஒரு நாளாக கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த பயணங்கள்லாம் நாளை நாள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் என்று சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஸோ தந்தையோடு உங்களுக்கு நாளை நாள் மனவிட்டு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பேசுங்க. எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் தந்தையுடன் நாளை நாள் உங்களுக்கு சூப்பரான ஒரு இது வந்து கிடைக்கும், பாண்டிங் வந்து. அதே போல் சமூக பணிகளில் கூட நாளை நாள் உங்களுக்கு சாதகமான சூழல் அமையும். ஸோ சமூக பணிகளில் நாளை நாள் என்ன சூழல் அமைந்தாலும் அதை கரெக்டாக வந்து பொறுப்போடு ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போல் கொடுத்த வாக்குறுதிகளை கூட நாளை நாள் காப்பாற்றணும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதனால் கொடுத்த வாக்குறுதிகள் நாளை நாள் நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். யாருக்கு கொடுத்திருந்தாலும் அதை காப்பாற்றுவதற்கு உங்களால் முடியும். அப்புறம் வியாபார பணிகளில் நாளை நாள் ஒரு விதமான போட்டிகள் உண்டாகும். அதை நாளை நாள் சமாளித்து நடந்துக்கணும். வியாபார பணிகளில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. போட்டிகள் கரெக்டாக இருக்கிறத பார்த்துக்குங்க. அப்புறம் காப்பீடு பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு ஆதாயம் அடைவீங்க. ஸோ காப்பீடு பணிகளில் நாளை நாள் நீங்கள் ஆதாயம் அடையிறதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அப்புறம் எதிர்கால சார்ந்த சில முடிவுகளை வந்து நாளை நாள் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்கால சார்ந்த எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், அட் the same time பாதகமாகவும் இருக்கலாம். அதனால் கவனமாக முடிவுகள் எடுக்கணும். நாளை நாள் உங்களுக்கு உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ கேட்ட இடத்துல எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாளே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளுங்க. நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையே சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் அடர்நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 8. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா போட்டிகள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முடிவுகள் எடுக்க முடியும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் பலன் இப்படிதான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்படதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய இளைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். திடீர் வரவுகளால் மேன்மை உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீங்க. வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. பயணங்களில் சிறு சிறு மாற்றம் உண்டாகும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். நலன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடினமான விஷயங்களை எளிதாக முடிப்பீங்க.
முயற்சிக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் மேம்படும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து அந்த தடுமாற்றம் குறையும். நாளை நாள் உங்களுக்கு லாபம் இருந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். உறவினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். சிந்தனைகளுடைய தெளிவு ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். பொறுமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. வியாபார பணிகளில் சில மாற்றம் செய்யணும். செய்யக்கூடிய முயற்சிகளை முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்கணும். இடமாற்றம் சார்ந்த எண்ணம் கைகூடும். வீட்டோட தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். உறவினர்கள் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். வியாபாரத்தில் சூழ்நிலைக்கேற்ப செயல்படணும். பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். பொருளாதார நெருக்கடி ஏற்படும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சேமிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். மனதளவில் இறுக்கமான சூழல் ஏற்படும். எதிலும் நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுவது நல்லது. புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. புதுவிதமான பயணங்களால் மனதில் மாற்றம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் தொடர்புகளால் மேன்மை உண்டாகும். ஜாமீன் விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். தொழில் சார்ந்த செயல்களில் எண்ணிய முடிவு கிடைக்கும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். சாந்த இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பழைய பிரச்சனைகள் குறையும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளை ஆர்வம் உண்டாகும். தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உடலை வருத்திய இன்னல்கள் குறையும். கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். பழைய நண்பர்களை சந்திக்கணும். செயல்பாடுகளை தனித்தன்மை வெளிப்படும். தேர்ச்சி நிறந்த நாளுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி. உதவி செய்யும் பொழுது சூழ்நிலை இருந்து செயல்படணும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுமை வேண்டும். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளை கவனத்தோடு இருக்கணும். சந்தேக உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்கள் ஒரு விதமான சோர்வை உண்டாக்கும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். வெளிப்படையான குணத்தின் மூலம் நட்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுவீங்க. தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். நற்செயல் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலன்களை எல்லாம் தெரிஞ்சு அவங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்னவோ அதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.